ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் மட்டன் குழம்பு ஈஸியாக சொல்லித்தரேன் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ½ கேஜி மட்டன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் குழம்புத்தூள், மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். சோம்பு, பட்டை, கிராம்பு, கடற்பாசி, ஒரு கப் தேங்காய், பொட்டுக்கடலை, சின்ன சைஸ் இஞ்சி, பூண்டு, கசகசா இல்லாதனால நான் முந்திரி சேர்த்துருக்கேன். முந்திரி வந்து நல்லா ரிச் டேஸ்ட்டு கொடுக்கும். வதக்குறதுக்கு வெங்காயம், தக்காளி, பட்டை, கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் சூப்பராக அரைச்சாச்சு. இப்போ வாங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் ஹீட் பண்ணிக்கலாம். குக்கர் ஹீட் ஆனதும் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு போட்டு பொரிய விட்டுக்கலாம். இந்த குழம்பு நீங்கள் வீட்டில் செய்யுங்களே, வீடு ஃபுல்லாக நல்லா ஜம்முன்னு வாசமாக சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி இந்த மாதிரி தான் நீங்கள் செய்வீங்க. கடுகு பொரிஞ்சதும் 2 பட்டை சின்ன சின்னமாக உடச்சி போட்டிருக்கேன். 2 சின்ன கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ போட்டிருக்கேன். அதெல்லாம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு சூப்பராக வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறது கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன்னா நீங்கள் இது மாதிரி இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மட்டன் குழம்பு பூரி, பரோட்டா, சப்பாத்தி, கீ ரைஸ், பிரியாணி, அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்கூடயும் செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. உப்பு போட்டு வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி வதக்கி செஞ்சோன்னா. இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரிஞ்சிருக்கும் வெங்காயம் நல்லா கலர் மாறி வந்திருக்குது. அதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க 2 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், ஒரே ஒரு டீஸ்பூன் நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்குங்க. கறி குழம்புனா கொஞ்சம் காரமாக இருக்கணும், அதனால கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அது கூட இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, நம்ம எந்த ஒரு நான்வெஜ் ரெசிபியோ இல்லை வத்த குழம்போ காரக்குழம்பு எது செய்கிறதா இருந்தாலும் இந்த வெங்காயம் தக்காளி கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். அந்த குழம்பு நம்ம செஞ்சு முடிக்கிறப்ப ஃபினிஷிங் டைமில் நல்ல ஹோட்டல் ஸ்டைலில் ரெட் கலரில் எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்பை. வெங்காயம் தக்காளி வதங்குறப்ப அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு பாருங்கள். உங்கள் வீட்டு குழம்பு ஹோட்டல் கலரில் ரெட் கலரில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ மசாலாலாம் நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கிருச்சு இல்லையா, அது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டனெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா சூப்பரான மட்டன் குழம்பு இப்போவே வீடு ஃபுல்லாக நல்லா ஜம்முன்னு வாசமாக இருந்தது. நல்லா அந்த மசாலா கூட கோட்டாகணும் கறி. பாருங்கள், நல்லா கறியெல்லாம் நல்லா கோட்டாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது கூட அந்த முந்திரி நல்லா டேஸ்ட்டு சூப்பர் டேஸ்ட்டு கொடுக்கும். அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. உப்பு காரம்லாம் பார்த்துக்குங்க. இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்குங்க.
பாருங்கள், இப்போவே நல்லா கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள், ரெட் கலரில். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ எல்லாம் பாருங்கள். எல்லா ரெசிபி பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது ரெசிபி வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த மட்டன் குழம்பை நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சூப்பராக ஈஸியாக சொல்லியிருக்கேன். பிகினர்ஸ் கூட சட்டுன்னு ஒரு 15 மினிட்ஸில் செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொழுப்பு இருந்தது இல்லையா, அதை வந்து குழம்பு தண்ணியெல்லாம் ஊற்றி கரைச்ச பிறகு கொழுப்பெல்லாம் மேலே போட்டு விட்ருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றப்ப. அதனால தான் கறி கூட போட்டோன்னா கரைஞ்சி போயிடும். இப்போ ஒரு கொதி வரட்டும், வெயிட் பண்ணலாம். உப்பெல்லாம் பார்த்துட்டு நம்ம குக்கரை மூடி வச்சு ஒரு 5 விசில் விடலாம். நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து கறியை பொறுத்து விசில், உங்கள் குக்கர் எப்படி எத்தனை விசில் வைப்பீங்களோ அந்த விசில் வச்சுக்கோங்க. என்னோடய குக்கருக்கு 5 விசில் போதும். நல்லா சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கம கமன்னு சூப்பரான மட்டன் குழம்பு. எனக்கு உப்பு கொஞ்சம் பத்தலைன்னு போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா இப்போவே நல்லா வீடு ஃபுல்லாக சூப்பர் வாசனையாக இருக்குது. இப்போ குக்கரை மூடி வச்சு ஒரு 5 விசில் வரட்டும், வெயிட் பண்ணலாம். 5 விசில் வந்த பிறகு நம்ம கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான சுவையான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தால் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. உங்களை எல்லோரும் பாராட்டுவாங்க. பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, அந்த 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டால் ரெட் கலரில் என்ன பிரிஞ்சு வரும்னு. பாருங்கள், எவ்வளோ ரெட் கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த டிப்பை நீங்களும் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு ரெட் கலரில் வந்ததா இல்லையான்னு. பாருங்கள், கொழுப்பெல்லாம் கரையாமல் சூப்பராக மேலேயே மிதக்குது பாருங்கள். அதனால தான் கறி கூட போடாமல் மேலே குழம்பெல்லாம் கரைச்சி விட்டு குக்கர் மூடுற ஸ்டேஜில் போட்டுக்கணும். சுவையான மட்டன் குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.